சனி பகவான் வக்கரம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இதுவரை சனி பகவான் கும்பராசியிலே ஜென்மசனியாக பிரவேசித்து வந்தவர் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வக்கரமடைகிறார். இந்த வக்கரத்தால் ஆறு ராசிகளுக்கு அருமையாக இருக்கும். அது எந்தெந்த ராசி? கடக ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி, சிம்ம ராசிக்காரருக்கு கண்டக சனி, விருச்சிக ராசிக்காரருக்கு அர்த்தாஷ்டம சனி, மகர ராசிக்காரருக்கு பாதச்சனி, கும்பராசிக்காரருக்கு ஜென்ம சனி, மீன ராசிக்காரருக்கு சிரசு சனி. இப்படிப்பட்ட தாக்கங்களை கொடுத்தவர் இந்த நாலரை மாதங்களுக்கு வக்கரப்படுவதால் இவர்களுக்கு சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து சிலது சிறியதாக விடுபடுவார்கள். இதுவரை அவர்களால் பல இன்னல்களை இருந்தது, இன்னல்கள் நீங்கி நன்மையை பயப்பார்கள். எந்தெந்த காரியம் தடங்களாக இருந்ததோ தடைகளை நீக்கி சுபிட்சமாக நன்மை பெறுவார்கள் என்பது இந்த நேரம் நாலரை மாதம்.